பாருங்க, திறந்த உடனே இதுதான் இந்த வீடு. இந்த வியூவை பாருங்க எப்படி இருக்குன்னு. ஏன்னா ஒரு விசிட்டிங் கோல் மாதிரியும் பாவிச்சு கொள்ளலாம்.
ஆ
இது வித்தியாசமா கட்டிக்கிறீங்க என்ன? வணக்கம் உறவுகளே, நான் உங்கள் thavakaran.
நான் உங்கள் சங்கவி.
இப்ப நாங்கள் இந்த இடத்துக்கு வந்துக்கிறோம்.
நாங்கள் இன்னைக்கு யாழ்ப்பாணம் புத்தூருக்கு தான் வந்திருக்கிறோம்.
அது இன்றைக்கு பல பேரும் எங்கள்கிட்ட கேட்கறது, ஏதாவது வீடு விற்பனை இருந்தால், காணி விற்பனை இருந்தால் காட்டுக்குன்னு சொல்லி கேட்கறது.
ம்
இன்றைக்கு நாங்கள் வந்திருக்கிறோம் பார்த்தீங்கன்னா புத்தூர்ல ஒரு அழகிய வீடு ஒன்று விற்பனைக்கு வந்திருக்கு.
ம்
அது ஒரு நிறைய வசதிகள் கொண்ட ஒரு வீடுன்னு சொல்லலாம்.
ம் நீச்சல் தடாகம் எல்லாம் இருக்கிற ஒரு மிகப்பெரிய ஒரு வீடுன்னு சொல்லி சொல்லலாம்.
ம் ம் இந்த வீடு என்ன மாதிரி இருக்கு, என்ன விலைக்கு வந்து விற்பனைக்கு வந்திருக்குன்னு தான் பார்க்க போறோம்.
என்ன
இந்த வீட்டின் வசதிகள் எல்லாத்தையும் பார்க்கலாம். என்ன இந்த வீடு எங்க விற்பனைக்கு வந்திருக்குன்னு பாத்தீங்கன்னா யாழ்ப்பாணத்துல புத்தூர்ல, புத்தூர் சந்தியில இருந்து நாங்கள் மட்டுவில் போற பக்கத்துல நீங்க வந்தீங்களா இருந்தா ஒரு கிலோமீட்டர் தூரத்துல தண்ணி டேங்க் இருக்கு.
ம்
அந்த தண்ணி டேங்க்ல இருந்து இருநூறு மீட்டர் தூரம் முள்ளுக்க வந்த மாதிரி இருந்தா இப்படி ஒரு இயற்கை அழகோட பாத்தீங்கன்னா இந்த அழகிய ஒரு பிரம்மாண்டமான ஒரு வீடு ஒன்று விற்பனைக்கு வந்திருக்கு. இங்கால பாத்தீங்கன்னா ஒரு அழகான இடம். சுத்தி வர பாத்தீங்க பாத்தீங்கன்னா இயற்கை அழகு வந்து எழில் கொஞ்சம் இடம்னு சொல்லலாம். இந்த இடத்துல வீடு ஒன்று விற்பனைக்கு வந்திருக்கு. பாத்தீங்கன்னா இப்ப நாங்கள் வீட்டுக்குள்ள போய் பார்க்க போறோம். முன்னுக்கு அப்படியே இயற்கை எழில் கொஞ்சம் இடம்னு சொல்லலாம். அந்த முன்னுக்கு இருக்கிற வியூ இருக்குல்ல, இது உண்மையிலேயே எனக்கு ரொம்ப பிடிச்சு கொண்டுன்னு சொல்லலாம். வேண்டாம், அவ்வளவு நல்லா இருக்கு பாருங்க. அப்படியே நீர்நிலைகள், அதோட வந்து அப்படியே பச்சை பசேலுன்னு இருக்கு. அப்படியே இங்கால வந்த மாதிரி இருந்தா ஒரு டபுள் கேட் இருக்குது. பாத்தீங்கன்னா இங்கதான் அந்த பிரம்மாண்டமான வீடுன்னு சொல்லலாம். இது இப்பதான் நானும் ஃபர்ஸ்ட் டைம் உள்ளுக்க போறேன். எப்படி இருக்குன்னு வாங்க உள்ளுக்க போய் பார்க்கலாம். பாத்தீங்கன்னா முன்னுக்கு வந்தோடனே ஒரு டபுள் கேட் இருக்கு பாருங்க. திறந்த உடனே இதுதான் இந்த வீடு. இந்த வீடு தான் பாத்தீங்கன்னா இப்ப விற்பனைக்கு வந்திருக்குன்னு சொல்லலாம். அதே மாதிரி முன்னுக்கு வந்த உடனே இங்கால புல்லுகள் எல்லாம் பதிச்சிருக்கு. நீங்கள் பார்க்கக்கூடிய மாதிரி இருக்கும். நல்ல ஒரு வடிவா வந்து லேண்ட்ஸ்கேப்பிங் எல்லாம் செஞ்சிருக்கு.
லேண்ட்ஸ்கேப்பிங் செய்திருக்கணும்.
நம்ம அதே மாதிரி இங்கால நீச்சல் தடாகம் இருக்கு. இது வெளிநாட்டுல இருந்து வந்து ஓய்வு எடுக்கிறீங்கண்டா கூட, அதே மாதிரி வந்து இது ஒரு கெஸ்ட் ஹவுஸாக கூட நீங்கள் செய்து கொள்ளக்கூடிய மாதிரி இருக்கு. அப்படியே அங்காலையும் பார்த்தீங்கன்னா இந்த மரங்கள் எல்லாம் நட்டிருக்கணும். இப்போ நாங்கள் அண்ணாவோட கதைக்க போகிறோம். ஜெயம் ரியல் எஸ்டேட் அண்ணாவோட கதைக்க போகிறோம். முக்கியமாக பார்த்தீங்கன்னா சதீஷ் அண்ணா நிற்கிறார். அண்ணா வணக்கம், எப்படி இருக்கிறீங்க?
வணக்கம். ஸோ மேடம்,
ஓகே, பார்த்தீங்கன்னா அண்ணாண்ட இந்த ப்ராப்பர்ட்டி தான் விற்பனைக்கு வந்திருக்கு. முன்னுக்கு வந்த உடனே நல்லா அழகா இருக்குன்னு சொல்லலாம். அண்ணா, இது என்ன மாதிரி இந்த வீடை பற்றி சொல்லுங்க அண்ணா.
வீடுனா ரெண்டு ரூம், ஒரு ஹால், வீட்டோட ஒரு ரூம்ஸோடய ஒரு அட்டாச் பாத்ரூம், கமட் ஷவர் எல்லாத்தோடையும், ஒரு கிச்சனோடையும் எக்ஸ்ட்ரா மேலே வந்து பெல்கனி வந்து மேலே ஃபுல் கண்ணாடி ஃபிட்டிங், வியூவுக்காக கண்ணாடி ஃபிட்டிங் ஃபுல்லாக ஃபுல்லாக கண்ணாடி ஃபிட்டிங் செய்திருக்கிறோம்.
ஓகே. ம் ஓகே ஓகே ம் கண்ணாடி பில்டிங் அடிச்சுக்கிறீங்க. ஓகே. ம் ம்
வேறு வெளியிலேயும் வந்து ஒரு வாஷ்ரூமும் ஒரு இது டாய்லெட் இதுவும் இருக்குது வெளியில்.
ஓகே ஓகே ம் ம்
மற்ற ஸ்விம்மிங் பூல் அடிச்சிருக்கிறோம். இருபத்தஞ்சு அடி நீளமும் பன்னெண்டு அடி ஆழத்தை ஆழம் வந்து ஆறரை அடி வரையும் ஆழம் இருக்குது.
ஓகே. அதில் வந்து போகுது.
ஒரு ஒரு அளவளவாக போகும். வித்த ஒரு ஒரு சைடில் ரெண்டு படிக்கட்டு வச்சு அடிச்சிருக்கோம்.
ஓகே. ம்
மூணு மொத்தமாக வந்து இந்த காணி வந்து மூன்று பரப்பு காணி, மூன்று பரப்பு காணி,
மூன்று பரப்பு காணி. இந்த காணியின் நிலப்பரப்பு பார்த்தீங்கன்னா மூன்று பரப்பு காணியில் அமைந்த வீடுன்னு சொல்லலாம்.
மூன்று பரப்பு.
என்ன ஒரு ஒரு இதை வந்து நினைக்கிறேன் பல விடயங்களுக்கு யூஸ் பண்ணி.
ஆமாம் ஆமாம். இது வந்து என்னென்னு சொன்னால் நாங்கள் ஸ்டார்ட் ஆரம்பம் செய்யக்கியே எங்கள்கிட்ட நிறைய பேர் வந்து கேட்டது கெஸ்ட் ஹவுஸ் ஒன் டே ஒரு நாளைக்கு வந்து முப்பதாயிரம் ரெண்டுக்கே கேட்டது.
ம்
அப்போ நாங்கள் வந்து விற்பனைக்கு செய்த வீடு தானே, அதை நாங்கள் கொடுக்க இயலாது.
ஓகே ஓகே.
இப்போ நாங்கள் கொடுக்குற அதனால் வந்து சேலுக்கு வந்த இதை ஒரு நாளைக்கு முப்பதாயிரம் ரெண்டு கேட்டு ரெண்டு கேட்டு கொடுக்க முடியும்.
அதனால முப்பதாயிரம் ரெண்டு கொடுக்கக்கூடிய மாதிரி இருக்கு.
ஏன்னு சொன்னால் இந்த பெரிய ஒரு பார்க்கிங் இருக்குது இல்லை, வேறு தனி ஒரு ப்ரைவசியான இடம் தானே இது.
ம் நிச்சயமா சுற்றி வர வந்து நல்ல இயற்கையோட கலந்த இடம் சொல்லலாம்.
ஓ மற்றது இதெல்லாம் இரவில் நைட்டில் வந்து சோலார் லைட் இல்லை, இதை நைட்டில் இல்லாம வேறு லை லைட்ஸ் அடிச்சிருக்கு.
ஓகே. ஆ ஓகே. சுற்றி வர லைட் எல்லாம் பூட்டிருக்கு. ஓகே.
அப்போ ஒருக்கா வந்து இருந்த வரைக்கும் பிடிக்கும் திருப்பி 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 வந்திருக்கு.
ம் திருப்பி திருப்பி வந்திருப்பினம். அதே மாதிரி நீச்சல் தடாகம் இருக்கிறதால இப்போ ஒரு வந்து ஒரு ஃபேமிலியாக வர்றீங்களா இருந்தால் இங்கே வந்து தங்கி நின்று என்ன சொல்றது பொழுதுபோக்கிட்டு போகலாம்னு சொல்லலாமே என்ன?
ஆமாம் ஆமாம், நின்றுட்டு போகலாம் பொழுதுபோக்கு. இப்போ பொருணஸ் என்ன சொன்னால் இப்போ நாங்கள் வந்து இது ஒரு சாம்பிள் எங்களுக்கு. இப்போ முதல் முதலாக நாங்கள் ஒரு பில்டிங் கட்டி எங்கிட்டே லேபர்ஸ் இருக்கிறோம்.
ம் ஓகே.
அப்போ எங்களோட லேபர்ஸை வச்சு கட்டின வீடு. இப்போ எல்லாருமே கேட்குறேன் இந்த விலையை கொடுக்க இயலும், ஏன்னா எங்கள்கிட்ட எங்களால் கொடுக்க இயலும்.
ம் ம்
இப்போ தான் ஃபஸ்ட் டைமாக ஒரு நாள் லேண்ட் தான் செய்தோம் நாங்கள், இது ஃபஸ்ட் டைமாக வீடு அப்போ இது கட்டியிருக்கோம்.
ஓகே. வீடு கட்டிக்கிறீங்க.
இனி வந்து இப்போ நிறைய பேர் கேட்டிருக்கோம் நாங்கள் வீடெல்லாம் கட்டித்தர சொல்லி.
ஆ ஓகே ஓகே.
இனி அடுத்தடுத்த ப்ரைஸ்
இப்படி இப்போ சில பேர் வந்து இப்படி தானே இப்போ நிறைய பேர் வந்து என்ன பொறுத்தவரை காணியல் வே வேண்டவையும் இருக்கணும், அதை விட இப்படி வீடுகளோட வேண்டவையும் அதிகமாக இருக்கணும்.
வேணும் வீடு இருக்கணும்.
ஏன்னாட்டா காணி வேண்டி வீடு கட்டுறன்ற அது நாள் செல்லும், அதோட அந்த கவனிக்க இயலாது.
ஆமாம் ஆமாம். மற்றது என்னென்னு சொல்கிறேன், இப்போ வெளிநாட்டிலேருந்து வந்து நிற்கிற ஆக்கள் கெஸ்ட் ஹவுஸ் ரெண்டு கடத்த எடுக்க இருக்கிறோம்.
நிச்சயமா
இப்போ இதுண்ட முதலுக்கும் அவை வந்து நின்றுட்டு போகிறதுக்கு ஒரு வீடு ஒன்றே அவை கண்டே இருக்கு.
அவைக்கு இருக்கும். இந்த நிலமும் வந்து
இப்போ நிலம் மற்றது நிலமும் வந்து நிலப்பரப்பு காணு நிலப்பு கரக்கு மூன்று பேர் ஓ அவை கண்டே இருக்கு.
நிலப்பரப்பு, அதுதான் அந்த சொந்தமா அவைக்கிண்டே இருக்கும்.
இப்போ அவை வந்து கோட்டலாண்டு ரூம் ரூமில் நின்றாவே ஒரு எல்லாரும் வந்து போகிற இடம் தானே.
ம் ம் நிச்சயமா அதுதான்.
இதண்டா அவை என்ன தனிப்பட்ட இதாக இருக்குது. இப்போ எடுக்கிற ஆக்கள்கிட்ட நாங்களே கேட்குறோம், எடுத்துட்டு நீங்கள் கெஸ்ட் ஹவுஸை ரன் பண்ணுறேன்னு சொன்னால் எங்களுக்கே தாங்கோ ஒரு இதுக்கு தாங்கோ ஓ அது செய்து கொடுக்கக்கூடியமே இருக்கு.
ம் ஓ ஆ ஓகே. அதை செய்து கொடுக்கக்கூடிய மாதிரி இருக்கு. ஓ மற்றது பார்த்தீங்கன்னா எப்பவுமே வந்து டெண்டில் காசை வந்து போட சொல்லுவினோம். ஒன்று மண்ணுலேயும் அதே மாதிரி பொண்ணுலேயும் தான் போட சொல்லுவினோம்.
பொண்ணுலேயும் பொண்ணு
அவ்வளோ வந்து பெருமதி வந்து கால காலத்து கூடும்ன்றான் உண்மைன்னு சொல்லலாம். முன்னுக்கே வந்தோன்னா எனக்கு பிடிச்சது பார்த்தீங்கன்னா இந்த விசாலமாக இருக்குன்னு சொல்லலாம். முன்னுக்கு நிறைய ஒரு நினைக்கிறேன் ஒரு பெரிய ரெண்டு பஸ் அடிக்கலாம் நினைக்கிறேன், ரெண்டு மூணு பஸ் அடிக்கலாம்.
நிறைய பிளேஸ் இருக்கு. ஓ ரெண்டு பஸ் அடிக்கக்கூடிய இடம் முன்னுக்கே இருக்கு.
முன்னால வந்த மாதிரி இருந்தால் இங்கால சொன்ன மாதிரி நீச்சல் தடாகம் இருக்கு. என்ன பார்த்தீங்கன்னா நீச்சல் தடாகம் நல்ல வடிவாக கட்டி இருக்குது எல்லாமே.
ஃபுல் காங்கிரீட் அண்ணா, இது சீமெந்து இல்லை, எல்லாமே காங்கிரீட் ஃபுல் அடியோ சைட்டோ எல்லாமே காங்கிரீட் பண்ணியிருக்கு.
கொங்கிரீட் கொங்கிரீட் பண்ணி கட்டியிருக்கு. ஓகே ஓகே. கொங்கிரீட் பண்ணிக்கிறீங்க.
ஓ
சரி ஓகே. இதில் எவ்வளோ ஆழம் சொன்னீங்கன்னா இதில்?
முன்னுக்கு அஞ்சடி அப்படியே ஆறரை அடி வரையும் ஆழம் பெறும்.
ஓகே. ஆ ஆறரை அடி மட்டும் ஆழம் இருக்குது.
ஓ இதில் ஆள் குறைவாக இருக்கும். சின்ன ஆட்கள் குளிக்கக்கூடிய மாதிரி படி வச்சு செய்திருக்கு.
ம் ஓகே. இப்போ இதில் என்ன அடுத்தது வந்து பம்ப் வசதி எல்லாம் இருக்குது.
இல்லை என்னென்னு சொன்னால் இப்போ எடுக்கிற ஆட்கள் என்ன இது செய்ய போகிறோம்னு தெரியாது.
ஆ ஓகே.
இப்போ வீட்டில் இருக்கிற ஆக்கள்லாம் பாவிக்கணும் அதுக்குரிய போகும்.
ம் ஓகே ஓகே.
இப்போ ஆட்கள் கூட பாவிக்கிறோம்னு சொன்னால் அதுக்குரிய ஃபில்டர் தான் பூட்டணும்.
ஃபில்டர் போட்டணும். ஓகே ஓகே.
ஓ அப்போ அது அதை வந்து அவையோட அதுக்கான லைன்கள் செய்திருக்கோம் ஃபுல்லாக.
அந்த அதை ஃபிட் பண்ணால் சரி செய்திருக்கு. சரி சரி.
மற்றது உள்ளே எல்லாம் சோலார் லை இந்த லைட் அடிச்சிருக்கணும். போட்ட Light இன்னும் வரையில எங்களுக்கு.
ஆ உள்ளுக்க lighting. Okay okay okay.
இப்போ சொன்ன சாரம் எடுத்துட்டோன்னா அவையே கொண்டு வந்து ஃபிட் பண்ண கொண்டு வந்து ஃபிட் பண்ணிக்க கொஞ்சம் கோஸ்ட் குடி குறைய முடியும் அவைக்கு.
ஆ ஓகே. சரி.
முக்கியமாக பார்த்தீங்கன்னா நீச்சல் தடாகம் இருக்குது சரியா, வீட்டுக்கு முன்னாலே. அப்படியே நாங்கள் இனி பார்த்தீங்கன்னா வீட்டுக்குள்ளாம் போய் பார்க்க போகிறோம் எப்படி இருக்குன்னு. பார்க்க நல்லா பிரம்மாண்டமாக இருக்குது, வெளியில இருந்து பார்க்க நல்லா இருக்குது. இது ஒரு திண்ணை மாதிரி என்ன ஒரு விசிட்டிங் கோல் மாதிரியும் பாவிச்சு கொள்ளலாம்.
ஆ
வந்தால் இதுல கதிரையா சோபாக்களையும் போட்டுட்டு படியா இருக்கலாம்.
சோபாக்கெல்லாம் போட்டு இருந்தாங்க.
என்ன இதில் வந்து இரவு நேரங்களில் அதே மாதிரி பகல் நேரங்களில் கொஞ்சம் காத்தோட்டமாக இருக்கிறாண்டா இதில் இருந்து கொள்ளக்கூடிய மாதிரி இருக்குது. அதே மாதிரி இப்போ வீட்டுக்குள்ளே நாங்கள் போக போகிறோம் இப்போ தான்.
ஹோலிங் பெல் வந்து ரெண்டு, ஒன்று ஹெட்ல ஒன்று இருக்குது, ஒன்று இங்கே இருக்குது.
ஓகே, வெளியிலேயும் இருக்கு.
ஓ வழி ஹெட்லேயும் ஒரு ஹோலிங் பெல் இருக்குது, இதுலேயும் இருக்குது.
ஓகே ஓகே. ஆ இதுலேயும் ஒரு பெல் பார்த்தீங்கன்னா இதுதான் வீடு. மொத்தம் ரெண்டரை என்ன ரெண்டரை வீடு.
ரெண்டரை
இதே கோல் எத்தனை அளவுகள் இருக்கு கோல் இருக்கு?
இருபத்தி ஏழு அடி ஹோலா, பதினாறுக்கு சாமியறை, பத்துக்கு பத்து ரூம், அந்த சைஸுக்கே எங்களோட ஹோலை செய்திருக்கிறோம்.
ஓகே. ம் ம்
மற்றது வந்து நார்மல் கரண்ட் தான் எடுத்திருக்குது.
கோல் ரூம். ஓகே.
உங்களுக்கு தேவைன்னு சொன்னால் த்ரீ பேஸுக்கு நீங்கள் மாற்றிக்கொள்ளலாம்.
ஆ த்ரீ பேஸுக்கு மாற்றி கொள்ளலாம்.
அதுன்ற மீட்டர் பாக்ஸ் வந்து வச்சிருக்கிறோம் நாங்கள்.
ஓகே. எல்லா வசதியிலும் கரண்ட் வசதி எல்லாமே எடுத்தபடி இருக்கு.
ஓ இல்லை மற்ற ஃபுல் மாவுள், ஃபுல்லாக மாவுள்.
ஃபுல்லாக வந்து மாவல் வசதி,
மற்றது கதவு இதெல்லாம் தேக்கு, எங்களோட வன்னி தேக்கு, வன்னி தேக்கு நார்மல் இதில் செய்யல.
தேக்கு வன்னி தேக்குல செய்து போட்டுக்கிறீங்க. எல்லாம் வந்து மேல அடுத்த விஷயம் வந்து சீலிங்கும் வடிபாடு.
ஓ இது பெரிய அறை,
பெரிய அறையான இது. நான் நினைக்கிறேன் எப்படி பெரிய அறையா இருக்கு.
பெரிய அறையா இருக்குது.
எத்தனைக்கு எத்தனை?
இது பதினாறுக்கு பதினொன்று.
ஆ ஓகே. கோல்ட கோடை விட அகலம் கூடியதா இருக்கு.
ஓ பெரிய ரூம் ஆகலாம். ஒரு என்னடா நம்ம வெளிநாடு அவை கண்டு செய்தபடியா பெட் இதழ் போட்டு வசதியாக இருக்கக்கூடிய இதுக்கு போடக்கூடிய மற்றது ஜன்னல் இப்போ தனி ஏசி வேலை செய்ய அட்வொர்க் பண்ணாடி இதுக்கான ஜன்னலும் வச்சிருக்கு.
அதில் ஒரு பெரிய கிங் பெட்டுகள், ஒரு அலுமாரி எல்லாம் வச்சு கொள்ளக்கூடிய மாதிரி இருக்கு. ஓகே. ஏசி பிளக்கும் வந்து பார்த்தீங்கன்னா கொடுத்துருக்கேன். அப்படியே அங்காட மரங்கள்லாம் நட்டு விட்டுருக்கீங்க.
இங்கே மேலே ஓ
பார்த்தீங்கன்னா அங்காட மரங்கள் இருக்காத வெளியில உங்களுக்கு காட்டுறோம். நல்லா இருக்கு. இந்த அறை எனக்கு பிடிச்சி போனீங்கன்னா பெரிய சைஸில் வந்து கொடுத்துருக்கேன். போட எப்படாது பெருசா இருக்கு. அதே மாதிரி இங்கால வந்தோம்னா இன்னும் ஒரு அறை இருக்கு. என்ன ஓ இது அதை விட சின்ன அறை தான்.
ஓ இன்னொரு அறை, இது சின்ன ரூம், சின்ன ரூம்.
சின்ன அறை. இதே மாதிரி யூஸ் பண்ணி கொள்ளலாம். இதுல ரெண்டு பேர் தான், ஒரு ஆள் ரெண்டு பேர் தான் கிடக்கும் தங்கக்கூடிய.
ஓ ஒரு ஆள் ரெண்டு பேர் தங்கக்கூடிய சகல இதுவும் வச்சு.
இப்படியே வந்தோம்னா அடுத்தது ஹோல் தான். ஹோல்டேனா அட்டாச் பாத்ரூம் இருக்கா?
ஓ ஓ அட்டாச் பண்ணுறது கொமாண்ட் இதோட இருக்கு.
ஆ அட்டாச் பாத்ரூம் இருக்கு பாத்தீங்க. ஆ இதுக்குள்ள எப்படி போக முடியுமா இருக்கு?
ஓ
அட இங்கால வேறங்க, இங்கால வந்தோம்னா இது சமையல் அறை.
அது சமையல் அறை.
இங்க வேறங்க இது வித்தியாசமா கட்டிக்கிறீங்க என்ன? ஆஹ் பாத்தீங்கன்னா இங்கால வந்தோம்னா ஒரு சமையல் அறை இருக்குது. ஒரு அளவான ஒரு சமையல் அறை, அளவான சமையல், வீட்டுக்கு அளவான ஒரு சமையல் அறைன்னு சொல்லலாம்.
என்ன இப்போ அளவான கிச்சன், ஏன்னா பெரிய கிச்சன். ஓ அளவான சமையல். ஆமாம்,
அதே மாதிரி அங்கால வெளியில போகக்கூடிய மாதிரி ஒரு கதவும் இருக்குது.
வெளியில் போகக்கூடியது இருக்கு.
அங்கால வெளியில போகலாம். அதே மாதிரி இங்கே சமையல் அறையும் இருக்குது. இப்படி திறந்தோம்னா நாங்கள் வெளியில போய் கொள்ளக்கூடிய மாதிரி இருக்கு. அதுக்கு இப்படியே வந்தோம்னா வெளியிலையும் போய் கொள்ளலாம். இங்கே வெளியில வந்தோம்னா நல்லா இருக்கு. இந்த பாருங்க அப்படியே.
இதில் ஒரு வாஷ்ரூமும் ஒரு கோப்பை வச்ச ஒரு டாய்லெட் இதுவும் இருக்குது இருக்குது
ம் ஆ அங்காலையும் இருக்குது. இப்படியே வந்த மாதிரி இருந்தால் வெளியில வந்து பாத்ரூம், அதே மாதிரி அந்த இந்தியன் டாய்லெட்னு சொல்லுவோம், அதுவும் இருக்குது. மேலே டேங்க் இருக்குது. அப்படி எல்லா வசதிகளோடையும் இருக்குன்னு சொல்லலாம். அதே மாதிரி அட்டாச்சாகவும் இருக்கு. என்ன?
அட்டாச் ஆகாமல் இருக்குது, ஷவரோட கொமட்டோட இருக்குது.
ஆ ஓகே. இங்கே வந்து இப்போ வீட்டுக்குள்ளேயே அட்டாச் பாத்ரூம் வேண்டாம், அது கூட இங்கே இருக்குன்னு சொல்லலாம். இங்கே பாருங்க, இப்படி வந்த மாட்டா பாத்ரூம். இப்படியே பாருங்க, இது அட்டாச்சா ஒரு குளியல் அறையோட சேர்த்து கொடுத்துருக்கீங்க. ஒரு குமட்டும் வச்சு நல்லா இருக்கு. மாவுளெல்லாம் பதிச்சு நீட்டாக ஃபுல்லாக வசதியோட செஞ்சுக்கிறீங்க.
ஓ
இப்போ நாங்கள் பார்த்தீங்கன்னா கீழ்த்தளம் எல்லாம் பார்த்துட்டோம். பார்த்தீங்கன்னா ரெண்டு அறை, அதே மாதிரி ஒரு சமையல் அறை, அதே மாதிரி அட்டாச் பாத்ரூம் இருக்குது. உண்மையிலே சொல்லப்போனால் ஒரு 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 நாலு நாலு பேருக்கு ஒரு அஞ்சு பேருக்குரிய ஒரு குடும்பங்கள் தங்குறதுக்கேற்ற மாதிரியான ஒரு வசதிகளோட இருக்குன்னு சொல்லலாம்.
அஞ்சு பேர் குடும்பங்கள் வந்தீங்க
கீழ்த்தளத்தில் மட்டும், நான் கீழ்த்தளத்தை தான் சொல்கிறேன், மேல்தளம் பார்க்கல. ஆனால் நல்லா இருக்கு, ஒரு அளவான ஒரு வீடாக இருக்குன்னு சொல்லலாம். அந்த ஒரு அறை பார்த்தீங்கன்னா நல்ல பெரிய அறையாக இருக்குது. இப்போ நாங்கள் மேல்தளம் தான் போய் பார்க்க போகிறோம். இப்படியே வந்த மாதிரி இருந்தால் வெளியெல்லாம் மாடிப்படி இருக்கு. என்ன பார்த்தீங்கன்னா இதை வந்து நீங்கள் பிரிம்பாவும் பாவிச்சு கொள்ளக்கூடிய மாதிரி இருக்கும்.
வெளியில் இருக்கு
அதுக்கிட்ட மாதிரி வெளியில வந்து வச்சிருக்கீங்கன்னா அதே மாதிரி மாடிப்படி பார்த்தீங்கன்னா இந்த சறுக்காத மாவுல போட்டிருக்கீங்க, அது நல்லா இருக்கு பாருங்க. பார்த்தீங்கன்னா மாடிப்படியால் மேலே வந்த உடனே பார்த்தீங்கன்னா இந்த வியூவை பாருங்க எப்படி இருக்குன்னு. சுற்றி வேற பார்த்தீங்கன்னா அந்த நீர்நிலைகளும் இயற்கை அழகும் வந்து நல்லா இருக்குன்னு சொல்லலாம். இப்படி பாருங்க இங்கால இப்படி மேலே வந்த உடனே பார்த்தீங்கன்னா மேலே ஒரு ஹோல் மாதிரி ஒரு அமைப்பை வந்து கொடுத்துருக்குன்னு சொல்லலாம். இதுல வந்து ஏதாவது பார்ட்டிகள் செய்யலாம், என்னன்னா பார்ட்டிகள் செய்யலாம்.
பாட்டி
அதே மாதிரி ஓய்வு எடுக்கிறதுக்கு நல்ல இடம்னு சொல்லலாம்.
நல்லா அந்த வியூ ஓ சோபாக்கள் போட்டு ஓய்வு எடுக்கிறதுக்கு தான் மெயின்.
சோஃபாக்கள் சோஃபாக்கள் அதே மாதிரி கொஞ்சம் ரிலாக்ஸ் பண்றதுக்கு அப்படியான இட இடம்னு சொல்லலாம்.
ஏன்னா இதுல இருந்து இந்த வியூவை பார்க்க அவைக்கு தான் கண்ணாடி பிட்டி வந்து
ம் அதுக்கேற்ற மாதிரி கண்ணாடி ஃபிட்டிங் கொடுத்துக்கிறீங்க. ஃபுல்லா பாத்தீங்கன்னா கண்ணாடி ஃபிட்டிங்கும் அப்படியே விண்டோவும் கொடுத்துருக்குன்னு சொல்லலாம். இதுல இருந்து அப்படியே வியூவை பாருங்க எப்படி இருக்குண்டு, முன்னுக்கு இருக்கிற இயற்கை அழகு அப்படி சுத்தி வர பாருங்க. எனக்கு இது இந்த இடத்துல பிடிச்சது வந்து அந்த சுத்தி வர இருக்கிற அந்த பச்சை பசேல்னு அந்த நீர்நிலை இருக்கிறதா நல்லா இருக்கு. அதுதான் இந்த வீட்டுக்கு இன்னும் ஒரு அழகா தருது. என்னண்ணா
ஆமாம். மற்ற சில பேர் சொல்லி இது தாண்டி வீடுகள் இல்லையேன்னு சொன்னால் நாங்காலையும் கட்டப்படுது. இப்போ தான் எல்லாம் பிரித்து காணியல் கொடுத்துருக்கு ஒரே ஆக்கள் இதாக இருந்து அந்த அதுல எல்லாம் பெரிய வீடாக கட்டப்படுது.
அங்காலையும் வீடு கட்டப்படுது. ஆ ஓகே ஓகே.
ஓ இந்த பாதை அப்படியே கன தூரத்துக்கு போகுது போகுது.
வீடுகள்லாம் கட்டப்படுது அங்கால போகுது. ஓகே, பார்த்தீங்கன்னா அங்காலையும் வந்து வீடு கட்டப்படுதாமன்னு நான் சொல்லிக்கிறேன். அப்படி இஞ்சாலையும் காட்டுறேன் இந்த பக்கத்துல எப்படி இருக்குன்னு. இப்போ நாங்கள் இந்த வீட்டை வந்து சுற்றி பார்த்துட்டோம். ஆனால் இந்த வீட்டை பற்றி முக்கியமாக கேட்டாகணும் என்னன்னா இதுன்ற உறுதிகள் எல்லாம் என்ன மாதிரி இருக்குது?
ஆனால் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தெட்டாம் ஆண்டுலேருந்து நாற்பத்தெட்டுலேருந்து இந்த வரைக்கும் தோம்பு உறுதி இல்லாமல் எல்லாமே இந்த ஃபைல் செட்டில் இருக்குது.
தோம் இருக்கு, ஃபுல்லாக இருக்கு. இந்த ஃபைலில் வச்சுக்கிறீங்க.
ஓ நான் வளமையாக செய்கிற மாதிரி தான் டாக்குமெண்ட்ஸ் கொடுத்து விடுவோம்.
ஓ ம் சரி, செக் பண்ணி பண்ணிக்கொள்ள முடியும்.
பார்க்கட்டும், கொண்டு செக் பண்ணிட்டு செக் பண்ணிட்டு வந்து என்ன மாதிரி ஒன்று வேண்டாம் வந்துட்டோம்.
ஓகே, இப்போ நீங்கள் பார்த்தீங்கன்னா ஒரு எங்கே இருந்தாலும் நீங்கள் ஒரு காணியல் எதுவும் வேண்டுறீங்க வேண்டாம், முதல்ல ஆதனங்களை தான் வாங்கி உங்களோட உங்களோட சட்டத்திறனியல் மூலம் வந்து செக் பண்ண வேணும்.
சரி பாரு சட்டத்தரணி
அண்ணாட்ட அதுக்கான ஆதனங்கள் எல்லாம் இருக்கா. இப்போ நீங்கள் வேண்ட போகிறீங்கட்டா அண்ணாட்ட வந்து அந்த ஆதனங்களை வந்து உங்களோட சட்டத்திறனியல் மூலம் செக் பண்ணி எடுத்துக்கொள்ளக்கூடியமா இருக்கும்.
சரி பார்த்துருங்க, எடுத்துக்கொள்ள
ஏன்னா அது ஒரு வளமையான நடைமுறை, அதை பின்பற்றி தான் வேண்டணும். அடுத்த விஷயம் என்ன, இப்போ இந்த நிலப்பரப்பு இப்போ என்ன விலைக்கு வந்து கொடுக்க போறீங்கண்ணா?
அப்படியே வீடு இல்லாமல் சேர்த்தோன்னா ஒரு கோடி இருபத்தஞ்சி லட்சம் கொடு.
ஓகே, ஒரு கோடியே இருபத்தஞ்சு லட்சத்துக்கு கொடுக்க போறீங்க.
ஓ மூன்று பரப்பு காணி வீடு இல்லாமல் ரோடு.
ஓகே
மற்றது தண்ணி வந்து ரெண்டு டேங்க் இருக்குது, ஒன்று ஐயாயிரம் லிட்டர் டேங்க் இருக்குது.
ஓகே.
அது வந்து பைப் லைன், அங்கே நல்ல தண்ணி வருது, நிலாவர தண்ணி வருது.
ஆ ஆ இங்கே தண்ணி தண்ணி லைனும் இருக்குது.
ஓ தண்ணி லைனும் இருக்குது, நிலாவர தண்ணி.
ஆ நல்ல இது.
இப்போ சில பேர் இப்போ குளமாக இருக்குது, உப்பு அது தண்ணி இருக்குது.
ஆ ஓகே ஓகே ஓகே.
அந்த டேங்க்லேருந்து ஆயிரம் லிட்டர் டேங்க்கு ஓ அதுக்கு மோட்டார் ஃபிட் பண்ணி இங்கே ஏற்றி இருக்கிறோம்.
ஆ அங்கேயும் ஒரு டேங்க் இருக்கு மக்களே. ஆ இங்கே மேலேயும் வந்து பார்த்தீங்கன்னா அங்கேயும் நல்ல தண்ணி.
இங்கே இங்கே இதுக்கு எல்லாமே நல்லா நிற்காம.
அப்போ தண்ணிகள் எல்லாமே நல்லதான்.
அப்போ அது தண்ணி எல்லாமே நல்ல நல்ல தண்ணி, குடி தண்ணி. இப்போ நிலாவர தண்ணின்னா எல்லாருக்கும் தெரியும், எல்லாருக்கும் குடி தண்ணி.
ஓகே, நான் நிச்சயமா நான் அதை கேட்க மறந்துட்டேன், தண்ணியை வந்து கேட்க மறந்துட்டேன். பார்த்தீங்கன்னா இங்கே நல்ல தண்ணீரை எடுத்துக்கொள்ளக்கூடிய மாதிரி இருக்கும்.
அதே மாதிரி இங்கால வந்து மரங்கள்லாம் நிறைய நட்டுருக்கு. இங்கால பார்த்தீங்கன்னா இது என்ன மரம் அண்ணா?
இது என்ன அந்த எங்கட இந்த பண்ணையில் நிற்கிது அந்த குடம் குடம் மாதிரி வரும் இந்த மரம்.
அதான் நான் யோசிச்சேன், இது வடிவா இருக்கும், மஞ்சள் லீலையா வருமா
மழை ஓ மழை பெய்தால் ஓ மழை பெய்தாலாம் கீழே நிற்க ஆள் நனையாது நனையாது, நல்ல மஞ்சள் இதாக வரும்.
நிலையா? அது அப்படியே. மற்றது வந்து எல்லா இடமும் வீடை சுற்றி வரும் புல்லு பாய்ச்சிக்கிறீங்க, அது வந்து ஒரு அழகா இருக்குன்னு சொல்லலாம்.
ஃபுல்லாகவே புல்லு பாய்ச்சிருக்கிறாங்க. புல்லு பாய்ச்சி
அப்போ நீங்கள் வீட்டை வந்து இப்போ ஒரு ஆள் என்ன இப்போ வீடை வந்து பார்க்க போயிடம்னா இப்போ இப்போ வந்து பார்க்கலாம் என்ன இவ்வளோ போல.
முடிய காலையில் ஆறு மணி போல் வளமை போல் காலமாக ஆறு மணி போல் நான் இல்லாட்டி அண்ணா நிற்போம்.
ஓகே, சந்திக்கலாம்.
நேரடியாக எங்களை சந்திக்கலாம்.
உங்களோட கோல் உங்களை கால் பண்ணிட்டு வந்தானே சரி.
முடிய அவங்களோட ஃபோன் நம்பரை வளமையாக போடுற மாதிரி. மற்றது என்னென்னு சொல்லி சொன்னால் நாங்கள் இப்போ எங்களுக்கு ஒரு ஆஃபீஸ் துறக்க இருக்கிறோம்.
ம்
வர கஸ்டமர் எல்லாருமே கேட்கணும், சந்திக்கிற இடம் இதாக இருக்குது.
ம் அது நிச்சயமா.
இப்போ இந்த வீடியோ பார்க்குற யாருண்டாலும் தங்களுக்கான ஆஃபீஸ் இருந்ததாக இருந்தால் விற்பனையாக இருந்தாலும் சரிதான், இல்லை வாடகைக்கு ரெண்டு கொடுக்குற இடமா இருந்தாலும் சரி, நாங்கள் எடுப்போம்.
ம் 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 எடுப்பீங்க.
எங்களை கால் பண்ணி சொல்லுங்கள்.
ஓகே.
விற்பனையாக இருந்தாலும் கடையிலும் விற்பனையாக இருந்தாலும் பரவாயில்லை.
ம்
அதே மாதிரி என்ன வேண்டிய சொத்துல விற்கணும்னாலும் நேரடியாக எங்களை தொடர்பு கொண்டு தாங்க எங்களை சட்டத்தரணியோட பார்த்துட்டு மேற்கொண்டு நாங்கள் கதைப்போம்.
ம் ஓகே. ம் கண்டிப்பாக. ஓகே. உண்மையிலே பார்த்தீங்கன்னா நிறைய விட
வேறு இதுக்கு அந்த நேரடியாக எங்களோட எங்கள்கிட்ட தாரோடைய தரார் கட்டணம் எதுவும் இல்லை.
இல்லை. ஓகே.
இல்லை நேரடியாக எங்கள்கிட்டே வரும். நாங்களே ஓனர்ஸோட காட்சி எங்கள்கிட்ட காணி பண்ணுற மாதிரி நாங்களே நேர ஓனர்ஸோட காட்சி பெற்றுக்கொள்ளும்.
நீங்களே வேண்டி. ம் ம்
யோசிப்பேன் புத்தூர் சந்தையில இருந்து தூரம் என்ன எங்களோட புத்தூர் சந்தையிலே சகலம் இருக்குது. சோமஸ்கந்தா பள்ளிக்கூடம்னா எல்லாம் இருக்குது, சேர்ச்சி இருக்குது, ஹாஸ்பிட்டல் இருக்குது, இல்லை சகல வசதி, மீன் சந்தையிலேருந்து சகலதுமே இருக்குது.
ஓ ம் ம் ம்
அதுலேருந்து சரியாக எங்கட வீடுன்னு பார்த்தீங்கன்னு சொன்னால் ஒரு ஒரு கிலோமீட்டரில் இருநூறு மீட்டரில் ஒன்று தசம் இருநூறுல எங்கட காணி இருக்குது லேண்டு.
ஓகே. காணி இருக்கு. ஓ
அப்படின்னு சொன்னால் நான் லொக்கேஷனை போய் பார்க்கட்டும், பார்த்துட்டு வந்துடலாம்.
பார்க்கலாம். ஓகே. இதில் இருந்து சரியா ஒன்று தசம் ரெண்டு கிலோமீட்டர் தூரத்தில் புத்தூர் சந்தி அமைஞ்சிருக்குன்னு சொல்லலாம்.
புது ஒன்று தசம் இருநூறு புத்தூர் சந்தை அமைஞ்சிருக்கு.
புத்தூர் சந்தியிலிருந்து இங்கே ஒன்று தசம் ரெண்டு கிலோமீட்டர்லாம் இந்த வீடு வந்து அமைஞ்சிருக்கு.
நேராக இந்த ரோட் வந்து அப்படியே எங்களோட கொடியாமத்துக்கு போகும்.
கொடியாமத்துக்கு போகுது.
ஓ நாங்கள் இப்போ ஏனே எனக்கு போகணும், Colombo போனோம்னா சுத்தது.
ம் ம் சுத்ததில்லை.
இப்படியே போனோம்னா இத்தனை கிலோமீட்டர் கிட்ட.
ஓகே. ம் ஓகேண்ணா, நன்றிண்ணா.
நன்றி.
நன்றி நன்றி. இன்றைக்கு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நாங்கள் ஒரு அழகான ஒரு வீடு ஒன்று காட்டியிருப்போம். பல பேருக்கு வந்து பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன்.
ம்.
நீங்கள் இப்போ இங்கே வேண்டுறீங்களா இருந்தால் ஜேஎம் ரியல் எஸ்டேட் நம்பர்ஸ், கண்டாக்ட் நம்பர் எல்லாமே டிஸ்கிரிப்ஷனில் தரேன், டிஸ்பிளேல தரேன். கண்டாக்ட் பண்ணி நீங்கள் வந்து நேரடியாக பார்த்து நீங்கள் வாங்கி கொள்ளக்கூடிய மாதிரி இருக்கும்.
நல்ல ஒரு அழகான இடத்துல இந்த வீடு இருக்குன்னு சொல்லலாம். என்ன?
ம் ம் நிச்சயமாக இந்த சுற்றுவட்டம் பார்த்தீங்கன்னா ஒரு பச்சை பசையிலும் அந்த இயற்கை அளவோட இணைஞ்சிருக்கு
ம். நான் முன்னுக்கு அதை மேலே நின்று அவதானிச்சு பார்க்க முன்னுக்கு அந்த கொக்குகள் எல்லாம் வந்து நிற்கிது.
நிற்குது. வெளிநாட்டு பறவை இல்லைன்னு நினைக்கிறேன், பெரும் நினைக்கிறேன்.
பார்க்க நல்லா இருக்கு.
அப்படி அப்படியான ஒரு இடம்.
ஓ எல்லாம் நிற்கிது, பார்க்கவே நல்லா இருந்து.
ம் ம் அந்த சில பேர் அந்த இயற்கை நேசிக்கிறார்களுக்கு இது ஒரு நல்லா இருக்கும்.
இது ம்.
மற்ற அதே மாதிரி கெஸ்ட் ஹவுஸ் ஏதாவது அப்படி நீங்கள் பிளான் பண்ணுறீங்கன்னா இதை வந்து நீங்கள் பார்த்து எடுத்துக்கொள்ளக்கூடிய மாதிரி இருக்கும்.
ம் ம்.
இந்த காணொலி வந்து ஏதோ ஒரு விதத்தில் உங்களுக்கு ஒரு பயனுள்ளதாக இருக்கும்னு நினைக்கிறேன். அதே மாதிரி எங்களோட சேனலுக்கு நீங்கள் முதல்ல வந்தீங்களா அதோட பெல் ஐக்கனையும் கிளிக் பண்ணுங்க.
மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
அப்போ நாங்கள் போடுற வீடியோ வரும். மீண்டும் என்ன ஒரு நல்ல காணொலி சந்திக்கிறோம்.
நன்றி.